நல்லா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து ஒரு பதிவுக்கு போவோம். அர்ஜுன் ஆதவ் இவர் வந்து விஜய் கட்சியில் சேர்றத ஒரே பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி என்னன்னு பார்ப்போம். அர்ஜுன் ஆதவ் வந்து ஏற்கனவே திமுகவில் இருந்தார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளில் விசிகாவுக்கு வந்தார். இங்கே வந்து பொதுச் செயலாளராக இருந்தார். அங்கே இப்போ விசிகாவில் இருந்துக்கிட்டு திமுகவில் பற்றி அது இதுன்னு பேசிக்கிட்டே இருப்பார். அப்போ வந்து அப்படியெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி கூட்டணி கட்சியில் இருக்கோம் அப்படின்னு சொல்லவும் அப்படியே போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ சமீபத்தில் வந்து விஜய் அவர்கள் வந்து அம்பேத்கரை பற்றி ஒரு நூல் வெளியீட்டு விழாவை வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு வந்து அர்ஜுன் ஆதவ் வந்து பேசுகிறப்ப திமுகவில் வந்து மன்னர் ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு அது மாதிரி சொல்லவும் திமுக மேலிடத்துலேருந்து உத்தரவும் இப்போ அண்ணன் திருமாவளவன் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருந்தார் ஆறு மாதம் இல்லைங்களா? ஆறு மாதம் சஸ்பெண்ட் ஆனதும் இப்போ திரும்ப விஜய் கட்சியில் வந்து சேர்றதா பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஏற்கனவே திமுகவில் இருந்தார், விசிகாவில் இருந்தார். இப்படி அங்கே இருந்துட்டு இப்போ திரும்ப விஜய் கட்சிக்கு வந்தால் இங்கே குழப்பத்தை உண்டு பண்ணுவாரா மாட்டாரா? இந்த கட்சிக்கு வந்தாக்க புஷி ஆனந்துக்கு ஆப்பு, அவரை வச்சுக்கிட்டு திரும்ப இவர் மேலே வர்றதுக்கு தான் பார்ப்பார். அதுக்கப்புறம் ரைட் ஹேண்டு லெஃப்ட் ஹேண்டு யார் யார் இருக்காங்களோ அவங்கெல்லாம் அமுக்கிட்டு இவர் மேலே வரதான் பார்ப்பார். அப்புறம் கட்சியில் வந்து அந்த பதவி வேணும் இந்த பதவி வேணும்னு கேட்பார். சேர்றப்ப சும்மா சொல்லிட்டு சேருவார். சேர்ந்ததுக்கப்புறம் அது வேணும் இது வேணும்னு சொல்லி குழப்பத்தை உண்டு பண்ணுவார். அதனால் ஒரு கம்பெனிக்குன்னு போனால் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. இவர் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் பணப்பழத்தை வச்சுக்கிட்டு இப்போ விஜய் அவரை இவர் கட்சியில் சேர்த்துக்கிட்டாக்க அது எப்படி திரும்ப குழப்பம்தான் வரும். அப்புறம் கொஞ்ச நாள் பார்ப்பார். அதுக்கப்புறம் இந்த கட்சி வேணான்னு சொல்லிட்டு வேறு கட்சி பிஜேபிக்கு போகலான்னு பார்ப்பார், எடப்பாடி கிட்ட போகலான்னு பார்ப்பார். இப்படியே கட்சி தாவிக்கிட்டே இருக்கிறவரை இந்த கட்சியில் சேர்த்தா குழப்பம்தான் வரும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. விஜய் கட்சி தொண்டர்களாகிய மக்களே, நீங்கள் வந்து அவர் வந்து அர்ஜுன் ஆதவ் வந்து கட்சியில் சேர்றது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத கமெண்டில் நீங்கள் சொல்லுங்கள். என்னோட கருத்து வந்து அவர் சேர்றது நல்லது கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மனசில், அதை வந்து கமெண்டில் எனக்கு தெரிவிங்க. சரிங்களா? பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.